டிஜிபி அவர்கள் நேற்று தெளிவாக எவ்வளவு கூட்டம் வந்தது, எவ்வளவு கூட்டம் வர வரும்னு சொல்லப்பட்டது, எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு அதிகமான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு தாமதமாக ஒவ்வொரு கூட்டமும் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தெளிவா விளக்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நான் அரசியல் பேச விரும்பல, யாரையும் அவர் சொன்ன தப்பு இவர் சொன்ன இவர் பண்ண தப்புன்னு சொல்ல விரும்பல. நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்க கிட்ட ரிக்வெஸ்ட் பண்றோம், சில விஷயங்களை பண்ணாதீங்க, மரத்து மேல ஏறாதீங்க, பொதுமக்கள் இடையூறா இருக்காதீங்க, இப்படி பல விஷயங்களை சொல்றோம். இதற்கு மேல கட்டுப்படுத்துவது அந்த பர்டிகுலர் அந்த இயக்கத்துடைய தலைவருடைய, அந்த இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய அவங்களுடைய பொறுப்பு. இது ஒரு கட்டுக்கணக்கான கூட்டம் வரும்போது கரெக்டா டயத்துக்கு வரணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. வார வாரம் வராரு, உங்களை எல்லாம் பார்த்துட்டு தான் போறாரு. தயவு செய்து அவரே கொஞ்சம் ரெண்டு மூணு கேள்வி கேளுங்க. பொதுமக்களையும் கரூர் மாவட்ட மக்கள் அவங்க கிட்ட நான் வைக்கிற வேண்டுகோள், அவங்களுடைய இழப்பு ஈடு செய்ய முடியாத இழப்பு. எனவே அவங்களுக்கு அத்தனை வகையிலும் இன்னும் இந்த இழப்பு இன்னும் அதிகமாக கூடாதுன்னு மருத்துவர்கள் அறி அறிவுரை கொடுத்து சொல்லியிருக்கிறோம். அவங்களால முடிந்த அளவுக்கு அந்த முயற்சிகள் எடுக்க சொல்லியிருக்கிறோம். இதற்கு மேல இழப்பு இருக்கக்கூடாதுன்னு நாங்கள் நம்புறோம். இனிமேல் இது மாதிரி விபத்துகள் நடக்கக்கூடாது. அதற்கு இந்த அரசு முழு நடவடிக்கை எடுக்கும். முதலமைச்சர் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓய்வு பெற்ற நீதியரசர் அருணா ஜெகதீசன் அவங்க தலைமையில கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. எங்களுக்கு எனக்கு கிடைத்த தகவல்படி அவங்க மதியம் ஒரு மணிலேருந்து ஒன்றரை மணி அளவுல இந்த கரூருக்கு வர இருக்கின்றாங்க. மருத்துவமனைக்கு வந்து ஒவ்வொரு பேஷண்ட்டுக்கிட்டையும் அவங்களோட கருத்துக்களை பதிவு செய்வாங்க. அதே மாதிரி நேற்று அந்த விபத்து நடந்த இடத்துக்கும் அவங்க செல்ல இருக்கிறாங்கன்னு நான் நம்புறேன். எனவே அவங்க கொடுக்கக்கூடிய அந்த கமிஷன் அந்த ரிப்போர்ட்டை தகுந்தபடி முதலமைச்சர் அவர்கள் நிச்சயம் சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை விரைவு எடுப்பார். பத்திரிகை நண்பர்கள், நீங்க தயவு செய்து மனிதாபிமானத்தோட இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். உயிரிழந்தவங்க, காயம்பட்டவர்களுக்கெல்லாம் நம்ம அத்தனை பேர் அந்த நேரத்துல துணையாக ஆறுதலா இருக்க வேண்டும் அப்படின்னு நான் உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்கிறேன்.
பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைவா இருந்துச்சுன்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு. பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறைவு காரணமா தான் இந்த இது நடந்திருக்குன்னு சொல்லி எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்காரு.
அது எதிர்கட்சி தலைவர் அவர் வைக்கக்கூடிய விமர்சனம். முதலமைச்சர் அவர்கள் நேற்று வந்து பார்த்துட்டு வராங்க. திரு எதிர்கட்சி தலைவர் அவர்களே அதே இடத்துல இரண்டு நாட்களுக்கு முன்பு தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறாங்க. டிஜிபி அவர்கள் நேற்று தெளிவாக எவ்வளவு கூட்டம் வந்தது, எவ்வளவு கூட்டம் வர வரும்னு சொல்லப்பட்டது, எவ்வளவு பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு அதிகமான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு தாமதமாக ஒவ்வொரு கூட்டமும் நடத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிற தெளிவா விளக்க சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல நான் அரசியல் பேச விரும்பல, யாரையும் அவர் சொன்ன தப்பு இவர் சொன்ன இவர் பண்ண தப்புன்னு சொல்ல விரும்பல. அதுக்காக தான் அந்த கமிஷன் அமைக்கப்பட்டிருக்கு. ஓய்வு பெற்ற நீதியரசர் அவங்க வராங்க. அவங்க அவங்க வந்து தீர விசாரிச்சு விட்டு அவங்க கமிஷன் ரிப்போர்ட் கொடுப்பாங்க. அதன்படி அப்ப மக்களுக்கு உண்மை தெரியும். அதன்படி சட்டப்படியான நடவடிக்கை முதலமைச்சர் எடுப்பார்.
விஜய் வர நெரிசல் அதிகமாயிருச்சு. பெரம்பலூர்ல பண்ண மாதிரி இங்கேயும் வர வர விடாம அந்த கூட்டத்தை தடுத்திருக்கலாம்.
ப்ரிகாஷன் பண்ணிருந்தா இவ்வளவு பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்காதுல்ல.
நான் திருப்பி சொல்றேங்க, இது எல்லா தலைவர்களுக்கும் எல்லா இயக்க தலைவர்களுக்கும் இருக்கக்கூடிய உரிமை. மக்களை சந்திக்கிறது, அவங்களுடைய கழகத்தினர், அவங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவங்களுக்கு சந்திச்சு பேசுறது அவங்களுடைய உரிமை. அது ஜனநாயக கடமை. அதை யாராலும் தடுக்க முடியாது. ஆனா நம்மளுடைய காவல்துறை ஒரு ஒரு பார்க்கும்போது கூட்டம் அதிகமா இருக்கு. அவங்க செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் பார்க்கும்போது நம்ம ஒவ்வொருத்தரும் அவங்க கிட்ட ரிக்வெஸ்ட் பண்றோம், சில விஷயங்களை பண்ணாதீங்க, மரத்து மேல ஏறாதீங்க, பொதுமக்கள் இடையூறா இருக்காதீங்க, இப்படி பல விஷயங்களை சொல்றோம். இதற்கு மேல கட்டுப்படுத்துவது அந்த பர்டிகுலர் அந்த இயக்கத்துடைய தலைவருடைய, அந்த இரண்டாம் கட்ட தலைவருடைய அவங்களுடைய பொறுப்பு. இது ஒரு கட்டுக்கணக்கான கூட்டம் வரும்போது கரெக்டா டயத்துக்கு வரணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அது இனிமே நடக்காம பார்த்துப்போம். கமிஷன் ரிப்போர்ட் கொடுத்தோம், அவரும் வராரு, வாரம் வராரு, உங்களை எல்லாம் பார்த்துட்டு தான் போறாரு. தயவு செய்து அவரே கொஞ்சம் ரெண்டு மூணு கேள்வி கேளுங்க.
மூன்றாவது முறையா விதி மீறி இருக்காரு. அரசியல் கட்சி தலைவரா நீங்க என்ன சொல்றீங்க?
என்னங்க,
மூன்றாவது முறையா விதி மீறி இருக்காரு. காவல்துறை சொன்னதை கேட்டதில்ல. அவர் இந்த முறை
நான் இல்லைங்க, இல்ல நான் எனக்கு ஒன்றும் பெரிய அனுபவம்லாம் கிடையாதுங்க.
உங்க அனுபவம் சார், உங்க உங்க அனுபவத்துல இது என்ன
இல்ல, அனுபவத்துக்கு இல்ல சார், மூன்றாவது முறை நடந்த விஷயத்துக்கு
நானும் சட்டப்படி இல்லைங்க, அதுதான் அந்த ஓய்வு பெற்ற நீதியரசர் தலைமையில கமிட்டி அமைக்கப்பட்டிருக்கு. அவங்க என்ன சொன்னாங்களோ முதலமைச்சர் இந்த முடிவெடுப்பாரு.
சார், எக்ஸிஸ்டிங் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ்ல இருந்து புது கட்சிகள் கத்துக்கணும்னு எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருந்தாரு.
நன்றி. நன்றிங்க. பத்திரிகை நண்பர்களுக்கு நான் கேட்டுக்கொள்வது, தயவு செய்து இறந்தவர்களுக்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அனைவரும் உறுதுணையா இருப்போம்.
இல்ல, வாரத்துக்கு ஒரு முறை சார், வாரத்துக்கு ஒரு முறை வந்தது காரணம் சொல்றீங்களா?
அதான் நீங்க முடிவு பண்ணி.